அன்பு தோழர்களே, நீங்க வருத்தப்பட வேண்டாம். ரொம்ப நேரம் பேச போறதில்லை, சுருக்கமா நம்ம பேசிடுவோம். ஏன்னா பாவம் வெயில், பயங்கரமான வெயில், மணி என்ன ஒரு மணி, சரிங்களா? அதனால நம்ம வள வள பேச வேணாம். ஒரே ஒரு கருத்து, ஏன் இவர்கள் இப்படி செய்கிறார்கள்? அதான் நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. நம்ம மாவட்ட செயலர் சொன்னார், தலைவர் உங்களுக்கு சொல்லியிருப்பார் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று. நான் இதற்காக சொன்னாரோ சொல்லவில்லையோ, தொடர்ந்து அரசியல் களத்தில் நம்ம கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டனையும் அரசியல் படுத்திருக்கிறார் எழுச்சி தமிழர் என்றால் அது மிகையாகாது. என்ன சொல்றாருன்னா, இந்த ஜனநாயகத்திற்கு ஒரு மாபெரும் சவாலாக அவர்கள் இஸ்லாமியர்களை எதிர்க்கிறார்கள். நீங்க நினைக்க கூடாது சும்மா இஸ்லாமியர்கள் அப்படி நினைக்காதீங்க. அவர்கள் எதிர்ப்பது என்னவென்றால் நாட்டுக்குள் ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். அதற்கு வரலாறு பூராவே நம்ம நண்பர் மெக்கா அவரு சொன்னாரு, நம்ம நண்பர்கள்லாம் சொன்னார், ராஜ்குமார்னா என்ன நல்லா யோசித்து பாருங்களேன். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் யாரு சங்கி பயலு யாரும் தெரியல, சங்கினா யாரும் தெரியுமில்ல, மோடி. சங்கினா யாரும் தெரியுமில்ல, அமித்ஷா. சங்கினா யாரும் தெரியல, நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள். அவர் நம்ம அன்பா நம்ம தான் பட்ட பேர் அவருக்கு வச்சது சோசியல் மீடியால, அவர் அதை ஏற்றுக்கொண்டு விட்டார். அதனால அது ஒன்றும் தப்பா அவர் எடுக்க மாட்டார். அது தோ டக்கலாபாய் இருக்கிறார், அது யாரும் தெரியாது உங்களுக்கு. மோட்டா பாய் சோட்டா பாய் யாருன்னு சில பேருக்கு புரியும். இவர்கள் எல்லாம் இந்தியாவை கைப்பற்ற வேண்டும் என்று என்பதற்காக பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மசூதியை இடித்தார்கள். உங்களுக்கு அந்த வரலாறு தெரியும். அவர் மசூதியை இடித்தது இஸ்லாமியருக்கு எதிர்ப்பு அல்ல. இந்திய தேசத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க வேண்டும் என்பதற்காகவே டிசம்பர் ஆறாம் தேதி தகர்த்தார்கள். இதுதான் வரலாறு. ஆறாம் தேதி ஏன் செலக்ட் பண்றாங்கன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த காலகட்டத்திலேயே, எந்த காலகட்டம், இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது இந்தியாவில் ஜனநாயகம் தான் வெல்ல வேண்டும் என்று ஒரு மாபெரும் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார். அது உருவாக்கும் பொழுது அதற்கு எதிர்ப்பாக களமாடியவர்கள் தான் சவார்கர், கோல்வால்கர், ஹெட்கவர், இன்னைக்கு மோகன் பகவத். மோகன் பகவத்துடைய தாத்தாக்கள், மோகன் பகவத்துடைய முன்னோர்கள் தான் அந்த காலகட்டத்தில் ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாசம் எங்கே உருவாக்குகிறார்கள்? நாக்பூரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இது ஆர் எஸ் எஸ் நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர்கள் ஏன் அதை உருவாக்குகிறார்கள் என்றால், வரலாறு தோழர் சொன்னாரு, தலைவர் சொல்லி இருப்பார் என்று. அவர்கள் ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதை உருவாக்குகிறார்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அதே அக்டோபர் அக்டோபரில் அதே நாக்பூரில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கினதுதான் எஸ் எஸ் டி, சமதா சைனிக் தள், சமத்துவ படை என்று உருவாக்கினார்.
அந்த படையின் நோக்கம் என்னவென்றால் ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும், தலித்துகளை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், சிறுபான்மை மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் எஸ் எஸ் டி என்ற சமதா சைனிக் தள். அந்த அமைப்புக்கு எதிர்ப்பாக ஓராண்டுக்கு பிறகு அதே நாக்பூரில் ஆர் எஸ் எஸ் கும்பல் சவார்கருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி டாக்டர் ஹெட்கேவாரை உருவாக்குகிறார். அந்த ஆர் எஸ் எஸ் எதற்காக? ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பாக, சமத்துவத்திற்கு எதிர்ப்பாக, விடுதலைக்கு எதிர்ப்பாக, இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக, கிறிஸ்துவர்களுக்கு எதிர்ப்பாக, இன்னும் சொன்ன போனால் மானுட மக்களின் மானுட நேசத்திற்கே எதிர்ப்பாக உருவாக்கப்பட்டதுதான் ஆர் எஸ் எஸ். அவர்கள் கோட்பாடுதான் எதை இடிக்கணும்? மசூதியை இடிக்கணும். மசூதியை இடிப்பது என்பது ஒரு மசூதியை இடிப்பது அல்ல, இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாத தோழர்களுக்கும் மனதில் ஒரு வெறுப்பை விதைப்பது. இஸ்லாமியர்கள் என்ன நினைப்பாங்க? எங்களுடைய இடத்தை, எங்களுடைய வழிபாட்டு தளத்தை நீங்கள் நொறுக்கி விட்டீர்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள்? டிசம்பர் ஆறாம் தேதி நாங்கள் நொறுக்கிட்டோம்ல, யாரு? ஆர் எஸ் எஸ் கும்பல், நாங்க எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்ற எண்ணம். இந்த எண்ணத்தை உருவாக்கி உருவாக்கி வந்து ஆட்சி பிடித்தார்களா பிடிக்கவில்லையா? ஆர் எஸ் எஸ் கும்பல். ஆர் எஸ் எஸ் கும்பலின் சின்ன குழந்தைதான் பிஜேபி. அப்ப ஆர் எஸ் எஸ் எவ்வளவு பெரிய அரக்கனாக இருப்பான் என்று எண்ணி பாருங்கள். அவருடைய செயல் திட்டம் தான் தொடர்ந்து சிஏ சிஏஏ சிஸ்டத்தை கொண்டு வருவது, என்பிஆர் கொண்டு வருவது, என்சிஆர் கொண்டு வருவது, தலாக் தலாக் என்ற சட்டத்தை உருவாக்குவது, கிறிஸ்தவர்களுக்கு எதிர்ப்பாக செயல்படுவது, தலித்துகளுக்கு எதிர்ப்பாக இடஒதுக்கீடு தலையிடுவது, தலையிடப் போகிறார்கள். படிப்புக்கு மேல் படிப்புக்காக அவர்கள் சிக்கலை உருவாக்குகிறார்கள். இவை அனைத்துமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நேராக நடத்தப்படுகின்ற ஒரு மாபெரும் யுத்தத்தை அவர்கள் செய்கிறார்கள். அப்போது அந்த யுத்தத்தில் அவர்களை எதிர்த்து இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொடர்ச்சியாக வருகின்ற எழுச்சி தமிழர் பிரகடனப்படுத்தியிருக்கிறார். இதுதான் இந்த யுத்தம். இந்த யுத்தம் என்பது ஜனநாயகத்திற்கும் சமத்துவத்திற்கும் இடையான ஒரு மாபெரும் கோட்பாட்டு யுத்தம். இந்த கோட்பாட்டு யுத்தத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு, காங்கிரஸை கேடயமாக பயன்படுத்திக் கொண்டு விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தான் இந்த யுத்த களத்தில் முன்னணி வீரனாக நிற்கின்றார். அந்த வீரனின் தொடர்ச்சிகள் தான் இங்கு இருக்கின்ற அனைத்து எழுச்சி தமிழரின் பிள்ளைகள், எழுச்சி தமிழரின் தொடர்ச்சிகள், எழுச்சி தமிழரின் தொண்டர்கள், எழுச்சி தமிழரின் பாசறைகள். உங்களுக்கு புரியுதா? இந்த பிரச்சனை சாதாரண பிரச்சனை அல்ல. பகவான் புத்தருக்கு எதிராக, இன்னமும் சொல்ல போனா முகமது நபிக்கு எதிராக, இயேசுநாதருக்கு எதிராக, இன்னமும் சொல்ல போனா தந்தை பெரியாருக்கு எதிராக, இன்னமும் சொல்ல போனா புரட்சியாளர் அம்பேத்கருடைய அந்த கோட்பாட்டுக்கு எதிராக அம்பேத்கர் அந்த காலத்துல சொல்லுவாரு, காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போகின்ற களிமண் நான், அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசைவெளி போக்கையே தீர்மானிக்கின்ற கடும் பாறை என்று சொல்வார். அது நீங்க நடக்குதா நடக்கலையா? அம்பேத்கர் போயிட்டாரு, இறந்து போயிட்டாரு. அது இன்னும் டவுட்டா இருக்கு, அவரா இறந்தாரா இல்ல கொலை பண்ணிட்டாங்கன்னு தெரியல. ஆனால் சில ரிப்போர்ட் சொல்லுது, புரட்சியாளர் அம்பேத்கர் டிசம்பர் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இரவு, அதாவது ஐந்தாம் தேதி புத்தகம் எழுதி கொண்டிருந்தார். புத்தா அண்ட் his தம்மா, புத்தரும் அவர் தம்மமும். காலையில திடீர்னு பெட்டில இறந்து கிடக்கிறாருன்னா, ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் அவருடைய பையன் அதுல பெரிய பார்லிமெண்ட்ல போய் பேசினாரு, அது வெளியில வரல. அப்ப எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன் இந்த டவுட் இருக்குன்னா, ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான் முதல் முதலில் சுதந்திர இந்தியாவில் கொலை செய்த கொலகாரர்கள். அதை மறுக்க முடியுமா? நமக்கு மகாத்மா காந்திக்கு நிறைய முரண் இருந்தாலும் கூட அவரை பாதுகாத்தோம். நம்ம மட்டுமல்ல, இந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு காந்திக்கு இருக்கிற பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை. இந்த காலத்துல காந்தியை பார்த்துட்டு வெளியில வர்றாரு. அப்ப கேட்கிறாங்க, உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, என்னங்க மகாத்மா காந்தியை பார்த்தீங்க என்னங்க? He is looking like a matriculation student. I am not calling Mister Mahatma Gandhi. He is like a Gandhi, Mister Gandhi. சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ஆனா ஒருத்தர் பேர் சொன்னாரு, யாரு? மோடியை பற்றி நம்ம தோழர், அது வேற பிரச்சனை. அமித்ஷா சொன்னாரு. அந்த காலத்திலே புரட்சி அம்பேத்கர் அவ்வளவுக்கு கருத்து ரீதியாக களமாடினார். ஆனால் காந்தியை நாம் காப்பாற்றினோம். மகாத்மா காந்தியை கொலை செய்தவர்கள் யார்? மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமான்னு கேட்கிறேன். நான் கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு கேள்வியை வைக்கின்றேன். இது தனிப்பட்ட எனது கேள்வி அல்ல, விடுதலை சிறுத்தையுடைய இளைஞர்களின் சார்பாக கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு வந்து வக்ஃப் சிஸ்டத்தை வந்து முஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக இருக்கின்ற இந்த சிஸ்டத்தை நீங்க கொண்டு வர்றீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் நேர்மையாக கேட்கிறேன், பிரச்சனையை செய்ய வேண்டும் என்பதற்காக கேட்கவில்லை. யதார்த்தமாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை உள்வாங்கிய எழுச்சி தமிழின் தொடர்ச்சியாக சங்கத்தையும் கேட்கவில்லை. இந்த என்ன அந்த வெயில், பொட்ட வெயில் சொல்லுவாங்க எங்க ஊர்ல, அது மாதிரி உச்சி வெயில இருந்து கேட்கிறோம். ஆர் எஸ் எஸ் உடைய சொத்து எவ்வளவு சொல்ல முடியுமா? ஆர் எஸ் எஸ் உடைய சொத்து எவ்வளவு யாருக்குமே தெரியாது. ஆர் எஸ் எஸ் எத்தனை உறுப்பினர் இருக்கிறார்கள் என்பது தெரியுமா? சொல்ல முடியுமா? யாருக்கும் தெரியாது. நான் இந்த மண்ணிலிருந்து சொல்கிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மீண்டும் எழுச்சி தமிழ் கைகாட்டுகின்ற காங்கிரஸ் வெற்றி பெறும். அந்த காலகட்டத்தில் ஆர் எஸ் எஸ் உடைய சொத்துக்கள் முடக்கப்படும். ஆர் எஸ் எஸ் உறுப்பினர்கள் யாரெல்லாம் இந்த தேசத்திற்கு, தேசிய கொடிக்கும், இந்தியாவுடைய தேச நலனுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்களோ, அது மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, மோகன் பகவத்தாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நிச்சயமாக எடுப்போம். அவர் சொத்துக்கள் எவ்வளவு சொத்துக்கள், ஆர் சொத்துக்கள் என்பதை நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம். நீங்கள் இன்று இஸ்லாமியர்களை எதிர்க்கலாம், கிறிஸ்துவர்களை எதிர்க்கலாம், தலித்துகளை எதிர்க்கலாம், ஆனால் நீ என்னென்ன விதைக்கிறையோ அதை வந்து ஒரு நாளைக்கு அறுவடை செய்துதான் ஆக வேண்டும். புத்தனுடைய மாபெரும் கோட்பாடே அதுதான். நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வார். இஸ்லாமியர்கள் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியா வாழ்றாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒரு பிரச்சனை இல்லை. நிகழ்காலத்துல உளவுத்துறைக்கு தெரியும், போலீஸுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்களுடைய சொத்துக்களை முடக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு சட்டத்தை உருவாக்கி இரவோடு இரவாக ஏறக்குறைய ரெண்டு மணிக்கு நமது பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னதை போல, ஏன்னா தலைவர் பேசும்போது அங்க இருப்பாங்க, தலைவருக்கு மிகவும் நெருங்கியவர் ஐயா தெளிவா சொன்னாரு, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு என்று சொல்லுகிறேன், அதுல வந்து நீங்க ஜெயிச்சிருக்கலாம், நாங்க இருநூத்தி முப்பத்தி ரெண்டு போட்டா நீங்க என்ன இருநூத்தி எண்பது சம்திங் போட்டு நீங்க வெற்றி பெற்று இருக்கலாம். இருநூத்தி எண்பத்தி எட்டு. தலைவர் அதுக்கு அழகான கருத்து. ஏன்னா அங்க கோட்பாட்டு யுத்தம் பண்றதுக்கு பாருங்களேன், இது வரைக்கும் நான் தப்பா சொல்ல எந்த தலைவரும் குறைத்து மதிப்பிடவில்லை. தலைவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, அந்த வார்த்தை எத்தனை பேர் நீங்க படிச்சீங்கன்னு தெரியல. பெரும்பான்மைவாதம், பாசிசம். நான் இந்தியாவிலே சொல்றேன், எந்த தலைவனுக்காவது இந்த சொல்லாடலுக்கு விளக்கம் தெரியுமா? ஆனா நீங்க எல்லாம் இன்னைக்கு வந்து prime minister, deputy prime minister அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு எல்லாம் ஒரு காலம் வரும். இன்னைக்கு நீட்டை நாங்க எடு எடுன்னு நாங்க போராடுறோம். தளபதி ஸ்டாலின் போராடுகிறார், உதயநிதி ஸ்டாலின் போராடுகிறார். ஆனா நீங்க எடுக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்க ஒரு நகைச்சுவைக்கு சொல்ல நினைக்காதீங்க. நீங்க எப்படி நீட்டுன்னு வைக்கிறீங்க பாத்தீங்களா, அது மாதிரி நாங்க பீட்டான்னு வைக்க போறோம், பீட்டுன்னு வைக்க போறோம். Political eligible entrance test. ஒரு பிஜேபி வர மாட்டேன். என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க மெடிக்கல்ல, அதுவே நம்ம வந்து அரசியல் வைப்போம். Political eligible entrance test. அப்ப வாங்க மோடி அவர்களே, அப்ப வாங்க அமித்ஷா அவர்களே, வாங்க எல்லாரும் வாங்க பார்ப்போம். அதனால உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கின்றது என்ற ஒரே காரணத்திற்காக அடாவடித்தனம் செய்யாதீர்கள். விடுதலை சிறுத்தையுடைய கடைசி தொண்டன் இருக்கின்ற வரை ஜனநாயகத்திற்கு எதிராக யாரும் செயல்பட முடியாது என்பதை இந்த தருணத்தில் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். பகவான் புத்தர் ஒன்று சொல்லுவார், நான் அதை சொல்லி நான் முடிக்கிறேன். ஏன்னா நம்ம நடத்தி கொண்டிருப்பது மாபெரும் கோட்பாட்டு யுத்தம் தோழர்களே, அதை புரியாம நிறைய தோழர்கள் செயல்படுகிறீர்கள். நம்ம எல்லாரும் யாரும் நம்ம தோழர்களை விட்டுக் கொடுக்க கூடாது, என்னைக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இங்க எப்படி இவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்கிறீங்க அதை வச்சு சொல்றேன். ஒரு காலத்துல புத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாரு, அவருடைய தொண்டர்களை பார்த்து என்னமா சொல்றாரு, போராளிகளே எழுந்து வாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்க இருக்கிற ஒருத்தர் கேட்கிறாரு, யாரு சீடர் கேட்கிறாரு, ஏங்க எங்களை எல்லாம் போராளின்னு சொல்றீங்க, நாங்க சாதாரண பிக்கு தானே, சாதாரண சாமியார்கள் தானே, எங்களை போய் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது யாரு பகவான் புத்தர் சொன்ன கருத்துங்க, மக்களுக்காக போராடுகிறீர்கள், எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் தட்டி கேட்கிறீர்கள், ஆகையால் நீங்கள் தான் போராளி என்றார். Wherever there is in danger, do not avoid the fight, do not be merely mouthed. That's why you are called warriors. யார் சொன்னது? பகவான் புத்தர் சொன்னது. அதை போல எங்கெல்லாம் அநீதி நடக்கின்றதோ, எங்கெல்லாம் அராஜகம் நடக்கின்றதோ, எங்கெல்லாம் சுரண்டல் நடக்கின்றதோ அங்கெல்லாம் குரல் கொடுப்பவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள். ஆகையால் நீங்க அனைவருமே போராளிகள், எழுச்சி தமிழருடைய கருத்து போராளிகள், பகவான் புத்தரின் கருத்து போராளிகள், புரட்சியாளர் அம்பேத்கரின் தொடர்ச்சிகள். தேசிய கொடி உருவாக்கியது யாருன்னா பிங்காலி வெங்கையா. அந்த கொடிக்கு நடுவுல ஒரு சக்கரம் இருக்கு பாத்தீங்களா, அசோக சக்கரம், தம்ம சக்கரம் சொல்லுவாங்க. அந்த சக்கரத்தை உருவாக்கியது யார்? ஒரே ஒரு ஆளுங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் காந்தி சொன்னால் ராட்டனம் போட சொன்னார் காந்தி. காந்திங்க சவார்கர் சொன்னாரு ரோம் போடுங்கன்னாரு, திலகர் சொன்னாரு சுஸ்திக்கு போடுங்கன்னாரு. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் அதுல என்னத்தை போட்டாரு? சக்கரத்தை போட்டாரு. அது என்ன? ஆட்சி அதிகாரத்திற்கான ஒரு சிம்பல், அசோகனுடைய வெற்றிக்கான ஒரு சிம்பல். அந்த தத்துவத்தை, அந்த கோட்பாடுகளை உள்வாங்கிதான் விடுதலை சிறுத்தைகள் மதுரையில் முதல் முதல் கொடியேற்றும் பொழுது இன்று எங்கள் இயக்க கொடி, நாளை நமது நாட்டின் தேசிய கொடி என்று பிரகடனப்படுத்தினார். அந்த கருத்துக்காக விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராடுவோம், போராடுவோம்.